வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மணலி பகுதியில் சென்று கொண்டிருந்த லாரி டயர் வெடித்ததில் தீ பற்றி எரிந்த டயரால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை மணலி SRM சந்திப்பு மாதவரத்திலிருந்து தண்டையார்பேட்டை பகுதிக்கு சென்று கொண்டிருந்த லாரி ஒன்று போக்குவரத்து போலீசார் நிறுத்தியதால் ஓரம் கட்டிய லாரியில் இருந்த ஹைட்ராலிக் வெடித்து அதிலிருந்து டயரில் பரவி தீயானது கொழுந்துவிட்டு எரிந்ததால் இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கொழுந்துவிட்டு எரிந்த லாரியின் டயர் இதனால் அவ்வழியாக செல்லும் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடனே மணலி தீயணைப்பு துறையினரிடம் சம்பவ இடத்திற்கு வந்து இருந்து கொண்டிருந்த லாரியின் டயரை அணைத்தனர். இதனால் உயர் அழுத்த மின்சாரம் பெயர்கள் செல்லும் பகுதியில் லாரியின் எரிந்து கொண்டிருந்ததால் அப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு மக்கள் பெரும் அவதிப்பட்டு வருகின்றனர்.
இவன் ஏன் இங்கே கொண்டு வந்து நிறுத்துறான்?
அப்பா ஆ ஏன் பாய் விடுங்க பாய், வேறு நம்பி நான் வம்பாயிட போகுது.
ஆ.
ரிவர்ஸ் எடுத்துக்கலாம் பாய்.
ஆ.
ரிவர்ஸ் எடுத்தோன்னா ஒயிட் டச் அடி.